Yeah, myself Prabhu Manikandan. நான் இங்கே டேலண்ட் மேனேஜர் அண்ட் டேஸ்ட் மேக்கராக இருக்கேன். சரிங்களா? ஸோ அண்ட் she Sarika Krishnamurthy. இவங்க வந்து managing director and producer of Possible Studio. So நம்ம இந்த பாசிபிள் ஸ்டுடியோவில் டேலண்ட் மேனேஜ்மெண்ட் அண்ட் டேலண்ட் ஹப்புங்கிற விஷயத்த மெயினாக நம்ம ப்ரொமோட் பண்ணுறோம். அண்ட் நம்ம உள்ள ஒரு ரெண்டல் பாட்காஸ்டிங் ரெண்டல் ஸ்டுடியோ நம்ம வச்சிருக்கோம். அண்ட் அது போக வந்து dubbing, music production, audio production எல்லா சர்வீசஸுமே நல்ல குவாலிட்டியில நம்ம இங்கே ப்ரொவைட் பண்ணுறோம். சரிங்களா? இதுதான் நம்மளோட ஒரு மெயினோட இங்கே இருக்கிற விஷயங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் இன்னைக்கு நம்ம லான்ச்சுக்கு ரியோ நம்ம இன்வைட் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு 8 இயர்ஸ் பேக் வந்து விஜய் ஹண்டர் ஒரு ஈவெண்ட் பண்ணியிருந்தோம்.
ஒரு
அதுவும் ஒரு டேலண்ட் மேனேஜ்மெண்ட்கான ஒரு விதை அங்கே போட்டது தான். திருப்பி இன்னைக்கு நாங்கள் சேர்ந்து பண்றது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி, சந்தோஷம்.
Yes, I'm also very happy.
கோயம்புத்தூர்ல இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் எதுவுமே இல்லை. அதாவது என்னன்னா, நீங்க டப்பிங் ஸ்டுடியோ பார்த்துருக்கலாம், மியூசிக் ப்ரொடக்ஷன் ஸ்டுடியோ பார்த்துருக்கலாம்.
Yes, I'm also very happy brother. ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விஜே ஹண்ட்னு ஒரு ஈவெண்ட்ல தான் மீட் பண்ணோம். அதுலேருந்து வந்தவங்க நிறைய பேர் இப்போ நிறைய சேனல்ஸ்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஆங்கரா, ஆர்டிஸ்டா அப்படி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. 8 வருஷம் கழிச்சு ஒரு பாசிபிள் ஸ்டுடியோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேலண்ட் மேனேஜ்மெண்ட் ஹப் வந்து கோயம்புத்தூர்ல அகைன் பிரபு பிரதர் கிரியேட் பண்றாரு. ஸோ அதுக்கும் நான் வந்திருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது I'm very much happy. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பாசிபிள் ஸ்டுடியோஸ்க்கு என்னோட வாழ்த்துக்கள். அண்ட் இங்கே வந்து பாட்காஸ்ட் ரெண்டல் ஸ்டுடியோ அண்ட் அதுவும் இல்லாமல் dubbing studio plus music production studios இது எல்லாமே இங்கே அவைலபிள் இருந்தது. நல்ல குவாலிட்டியில் இருந்தது. அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ கோயம்புத்தூர்ல வந்து டப்பிங் ஸ்டுடியோஸ் அண்ட் இந்த மாதிரி பாட்காஸ்ட் ரெண்டல் ஸ்டுடியோஸ்லாம் வேணும்னா please contact Possible Studios.
பார்க்கும்போது என்ன ஃபீல் பண்ண?
I mean same like அங்கே இருக்க மாதிரியே இங்கேயும் நல்ல குவாலிட்டியோட இருந்தது. சென்னையில் இங்கே கோயம்புத்தூர்ல ஷூட் பண்ணும்போது சப்போஸ் சம் அர்ஜென்ட்டாக ஏதாவது டப் பண்ணி அனுப்பணும், அந்த டைம்ல வந்து இங்கே ஸ்டுடியோஸ் நிறைய தேடுவோம். இருக்கு, கோயம்புத்தூர்ல நிறைய இருக்கு. இது இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியா எனக்கு ஃபீல் ஆச்சு. ஐ மீன் கோயம்புத்தூர்ல ஒரு நல்ல செட்டப்ல ஒரு ஸ்டுடியோ பார்த்த ஃபீல் இருந்தது.
சினிமாவுடைய ஆரம்பம் கோயம்புத்தூர், அந்த ஒரு பேஸ்
யா, அந்த நாலேஜ் எல்லாம் இருக்கு. நான் பக்கத்துல ஈரோடு தானே நான்.
இல்லை கோயம்புத்தூர். ஆனால் இருந்தாலும் சென்னையுடைய அந்த அளவுக்கு இங்க இன்னும் வரல அப்படிங்கிற மாதிரி.
இல்ல, எனக்கு அப்படி ஃபீல் ஆகல. கோயம்புத்தூர்ல இங்கிருந்தே இண்டிபெண்டன்ட் மூவி பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. என்னோட ஜோ படத்துல ஒர்க் பண்ண KG Varun brother, KG Vicky and அதுல ஒர்க் பண்ண ராஜ், இவங்க எல்லாருமே வந்து இதுக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு படம் இண்டிபெண்டன்ட் மூவி எடுத்தவங்க தான். ஸோ அங்கிருந்து அவங்க ரிசோர்ஸ் பண்ணி திரும்ப ஒரு ஃபுல் ஃபிளெஜா ஒரு படம் எடுக்கணும்னா எல்லாருமே சென்னையில இருக்காங்கும் போது அவங்க சென்னைக்கு வந்து அந்த படம் எடுக்க வேண்டியதா இருந்தது. ஸோ கோயம்புத்தூர்ல இருந்து இண்டிபெண்டன்ட் மூவி நிறைய பேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக கூட நிறைய படம் வந்தது. ஸோ இங்கிருந்தே நிறைய பேர் படம் ப்ரொடியூஸ் பண்ணி எடுக்கிறதெல்லாம் இன்னுமே நடந்துட்டு தான் இருக்கு. இன்னும் கொஞ்சம் நாலேஜ் கெயின் பண்ணிட்டு இன்னும் ஃபுல் ஃபிளெஜா பண்றதுக்கு இங்க டீம் கிரியேட் ஆகிறதும் நல்லா தான் இருக்கும். ஐ மீன் இங்க இண்டிபெண்டன்ட் மூவி எடுத்தவங்க தான் ஜோ படத்துல, ஐ மீன் கிட்டத்தட்ட 50% வந்து கோயம்புத்தூர்ல இண்டிபெண்டன்ட் மூவி ஒர்க் பண்ணவங்க தான் ஜோல ஒர்க் பண்ணாங்க.
என்ன ப்ரோ திடீர்னு இந்த கான்செப்ட் அப்கமிங் மூவிஸ்?
நெக்ஸ்ட் என்னோட ரிலீஸ் வந்து ஸ்வீட் ஆர்ட், யுவன் சங்கர் ராஜா சாரோட ப்ரொடக்ஷன்ல அவரோட மியூசிக்ல ரிலீஸ் ஆக போகுது. அது சீக்கிரமே, ஐ மீன் அடுத்த ரிலீஸ் அதுதான், ஸ்வீட் ஆர்ட் தான் ஆக போகுது. அது ரொம்ப நல்லா வந்திருக்கு. சாரோட மியூசிக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ அதுதான் அடுத்த ரிலீஸ்.
இப்போ கரண்டுடைய தமிழ் சினிமா பொறுத்தளவுக்கு புதுமுக கதாநாயகன், புது இயக்குனர், இது நல்லா
அகைன் அதான் ஒரு படம் நல்லா இருக்கு அப்படின்னாவே கண்டிப்பா ஆடியன்ஸ் உள்ளார வந்துருவாங்க அப்படின்றது திரும்ப திரும்ப இங்க ப்ரூவ் ஆயிட்டே தானே இருக்கு. ஸோ புது டைரக்டர், ஏற்கனவே படம் பண்ண டைரக்டர், அந்த பாகுபாடு வந்து எனக்கு நான் அப்படி பாக்குறது இல்லை. ஸோ ஆடியன்ஸும் அந்த மாதிரி பாக்குறது இல்லைன்னு நான் நம்புறேன். அவங்களுக்கு தேவை ஒரு படம் நல்லா இருக்கணும், அந்த படம் நல்லா இருந்தா கண்டிப்பா நான் தியேட்டருக்கு வருவேன், அந்த படம் நல்லா இருக்குன்னு அவங்களுக்கு தெரியப்படுத்தினா போதும். ஸோ அது இங்கே இன்னுமே ஹெல்த்தியா இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சினிமா இருந்த நேரத்துல ரிவ்யூஸ்ன்றது இருக்கு, பிரிண்ட் மீடியா இருக்கு, அதுக்கப்புறம் தொலைக்காட்சி அந்த மாதிரிலாம் இருக்கு.
ஆமா. ம் ம் ம்
அதையும் தாண்டி இப்போ சோசியல் மீடியாவும் வந்துட்டாங்க.
ம்
இது சினிமாவுக்கு ஆரோக்கியமாக இருக்கா?
இது எந்த அளவுக்கு நமக்கு சப்போர்ட்டா இருக்கு?
இல்ல, ரிவ்யூவர்ஸ்ன்றது முதல்ல இருந்தே இருக்கு.
இல்லை, ரீசெண்டா.
பத்திரிகையில இருந்து, பத்திரிகையில எழுத்துல ஆரம்பிச்சு இப்ப இருக்க இந்த சோசியல் மீடியா வரையுமே அது ரிவ்யூவோட எவால்யூஷனா தான் பாக்குறேன். ரிவ்யூவர்ஸ் ஒரு படம் பார்த்துட்டு அந்த படம் இப்படி இருக்கு, இது நல்லா இருக்கு, பார்க்கலாம், பார்க்க கூடாது, இது எல்லாத்தையுமே சொல்றதுக்கான உரிமை வந்து ரிவ்யூவர்ஸ் கிட்ட இருக்கு. அதோட எவால்யூஷன் தான் இந்த சோசியல் மீடியாவும் நினைக்கிறேன். பட் இதுல இந்த இந்த படம் பார்க்கலாம், இந்த படம் இதுக்காக பார்க்கலான்ற வரையும் நிப்பாட்டினா போதும்னு நான் நினைக்கிறேன். இந்த படத்தை போய் பார்க்கவே பார்க்காதீங்கன்னு சோசியல் மீடியால ரொம்ப அப்ரப்டா சில ரிவ்யூஸ் சொல்லும் போது அது கேட்கும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஸோ நல்லா இருக்கு நல்லா இல்லைன்றது இப்போ யோசிச்சு பாருங்க. யோசிச்சு பார்த்தோம்னா முன்னாடிலாம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டுப்போம், படம் நல்லா இருக்கா என்னடா.